ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே கோதாய நமஹ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், 9வது நாள் தூமணி. கோதா குணானுபவத்தில் இன்று பார்க்க இருக்கும் விஷயம் ஸ்ரீதேவி நாச்சியாரின் தங்கை என்பது. கோதாதேவி நாச்சியாருக்கும் ஸ்ரீதேவி நாச்சியாருக்கும் நெருக்கமான தொடர்பு இருப்பது தெரியும். ஸ்ரீதேவி பூதேவி தானே, அதனாலே வேதத்தில் சொல்லும்போது ஸ்ரீதேவி நாச்சியாரின் பிரிய சகி என்று சொல்லுகிறது. விஷ்ணு பத்னீம் மஹீம் தேவீம் மாதவீம் மாதவ பிரியாம் லக்ஷ்மி பிரியசகீம் தேவீம் நமாம்யச்சுத வல்லபாம்னு பூசூக்தத்தில் வரும். பூமாதேவி நாச்சியாருக்கு மாதவின்னு ஒரு பேர் உண்டு. மாதவன் பெருமாளுக்கு திருநாமம். மானா லக்ஷ்மி, லக்ஷ்மி பதியானபடினாலே பெருமாள் மாதவன், அவனுடைய நாயகியாக இருக்க அப்படின்னாலே பூமாதேவி நாச்சியார் மாதவி. அப்போ இந்த மாவுக்கும் அதாவது லக்ஷ்மிக்கும் இந்த பூமாதேவி நாச்சியாருக்கும் ஒரு நெருக்கமான சம்பந்தம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. லக்ஷ்மி பிரிய சகி அப்படின்னு வேற சொல்லுகிறது வேதம். ரொம்ப பிரியமான தோழியாக இருக்கார். எந்த அளவு பிரியமான தோழி அப்படின்னா தங்கை போல, கூட பிறந்த தங்கை போல அப்படின்னு வைத்துக்கலாம். அதை சுவாமி தேசிகன் அழகாக ஒரு ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். சந்த பயோதி துஹிது சகஜாம் விதுஸ்துவாம் அப்படின்னு. அதாவது ஒரு கவிகளுக்கே உரிய பாவனையில் சாதிக்கிறார். ஆண்டாள் அவதாரம் பண்ணும்போது சந்திரன் மாதிரி அவதாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாராம். ஏன்னா கிருஷ்ணன்கிறவன் எதுகுல சந்திரன், கிருஷ்ணன் அவதரித்த வம்சம் சந்திர வம்சம், அது அந்த எதுகுலங்கிறது. அதில் சந்திரனாக அவதாரம் பண்ணால் அவனுடைய முகமே சந்திரன் போல இருக்கும். கதிர் மதியம் போல் முகத்தான் நாச்சியார் சொல்கிறார். திருப்பாவையில் சந்திரன் பற்றி குறிப்புகள் அங்கங்கே வரும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், அந்த நாள்லேயே சந்திரன் இருக்கான். அவர் கண்ணன் முகம் மதியம் போல் முகத்தான், மாதிரி திங்களும் ஆதித்யன் விழுந்தார் போல் அப்படின்லாம் இருக்கும் இல்லையோ. அப்போ நாச்சியார் என்ன பண்ணுறார், அதுக்கேற்ற மாதிரி கண்ணனுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும்னா தானும் சந்திரன் மாதிரி அவதாரம் பண்ணணும், சந்திரனுடைய அபர ரூபம் போல் இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிறார். ஆயர்குல பெண்கள்லாம் அப்படி தான் இருக்காளாம். அங்கே கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யார் அப்படின்னு தானே சொல்கிறார். அவளும் சந்திரன் மாதிரி முகத்தோடு இருக்கா, நானும் அது மாதிரி சந்திரன் மாதிரியே அவதாரம் பண்ணணும் அப்படியே நாச்சியார் நினச்சி யோசித்து பார்த்து அவதாரம் பண்ணாராம். எந்த மாதிரி யோசித்து எப்படி அவதாரம் பண்ணார் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். மாத சமுத்திதவதீம் அதிவிஷ்ணு சித்தம் விஸ்வோபஜீவியம் அமிர்தம் வச்சசா துகானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேரிவ மூர்த்திமன்யாம் சந்தப்பயோதிதுஹிது சகஜாம் விதுஸ்துவாம். லக்ஷ்மி பிராட்டிக்கு சந்திரசோதரி அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. அதாவது திருப்பாற்கடலில் லக்ஷ்மி தேவி அவதாரம் பண்ணார் இல்லையா, அதில் முதல் சந்திரன் அவதாரம் பண்ணியிருக்கார். தத சீதாம் சுரபவத் ஜக்ரஹேதம் மகேஸ்வரஹான்னு விஷ்ணு புராணத்தில் வரும்.
அந்த சமுத்திரத்திலேருந்து சந்திரன் வரான். லக்ஷ்மி தேவியும் ததச்ச ஆவிரபூத் சாக்ஷாத் ஸ்ரீ ரமா பகவத் பரான்னு வரும். லக்ஷ்மி தேவியும் அவதாரம் பண்ணுறார். சந்திரனோட கூட அவதாரம் பண்ணபடினால சந்திர சகோதரி, அமிர்த சகோதரின்னு ஒரு பேர் உண்டு. அந்த மாதிரி சந்திர சகோதரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதனால் லக்ஷ்மியினுடைய சகோதரியாக கூட பிறந்த சந்திரன் மாதிரி தானும் லக்ஷ்மியினுடைய சகோதரியாக கூட பிறந்தவராக ஆகணும் அப்படின்னு இவர் ஆண்டாள் அவதாரம் பண்ணுறார். அப்போ சந்திரன் மாதிரியே அவதாரம் பண்ணணும். அப்போ தான் கண்ணனுக்கும் ஏற்றதாக இருக்கும், லக்ஷ்மி தேவிக்கும் ஒரு கூட பிறந்தவள் மாதிரி அவதாரம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து அவதாரம் பண்ணுறார். எந்தெந்த விதத்தில் அப்படி சந்திரன் மாதிரி ஆனார் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, முதல்து மாதா சமுத்திதவதீம் அது விஷ்ணு சித்தம். சந்திரன் பகவான் விஷ்ணுவனுடைய சித்தத்திலிருந்து அவதாரம் பண்ணான், மனசுலேருந்து. சந்திரமா மனசோ ஜாதகா, முதல்ல பகவான் மனசுலேருந்து அவதாரம் பண்ணான். அதுக்கப்புறம் தான் திருப்பார்கடலேருந்து வந்தான்ங்கிறது இன்னொரு விஷயம் இருக்கட்டும். ஆதி சிருஷ்டியில் பகவானுடைய மனசுலேருந்து சந்திரன் வந்தான் அப்படின்னு வேதம் சொல்கிறது. விஷ்ணுவனுடைய சித்தத்திலேருந்து சந்திரன் வந்தான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கோதாதேவி நாச்சியாரும் விஷ்ணு சித்தர்கிட்டேருந்து வந்தார். அதாவது பெரியாழ்வார்கிட்டேருந்து. இவருக்கு விஷ்ணு சித்தர்னு திருநாமம் இல்லையோ, இவருக்கு விஷ்ணுவே இவருடைய சித்தத்தில் இருக்கார். இல்லை விஷ்ணுனுடைய சித்தத்தில் இவர் இருக்கார். விஷ்ணுனுடைய சித்தத்தை சந்திரன் வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், விஷ்ணுவனுடைய மனசு அத்தனை குளிர்ந்ததான். எப்போவுமே குளிர்ந்த இடத்துலேருந்து தான் சந்திரன் வருவான். அதனால தான் அங்கே லக்ஷ்மி தேவி போய் இருக்கார் பகவானுடைய திருமார்பில். அந்த மாதிரி அந்த குளிர்ச்சியான இடத்துலேருந்து விஷ்ணு சித்தர்கிட்டேருந்து வந்த மாதிரி இவரும் விஷ்ணு சித்தர், பகவானுடைய மனசில் இருக்கிற பெரியாழ்வார் அவர்கிட்டிருந்து வந்தார். விஷ்ணு சித்தன் அவருக்கு திருநாமம், அவர்கிட்டேருந்து வந்தார். ரெண்டாவது விஷயம், சந்திரனுக்கு அமிர்த கிரணன்னு பேர் உண்டு. அமிர்தத்தை பொழிகிறானாம். ஏன்னா ராத்திரி வேளையில் சந்திர கிரணத்தினால்தான் எல்லாரும் உயிர் பிழைக்கிறான். வெயில் காலத்தில் தெரியும், வடக்கெல்லாம் பார்த்தா வெயில் காலத்தில் அசாத்திய வெயிலாக இருக்கும். ராத்திரி சந்திர கிரணம் வந்தவே தான் அவள் உயிர் வாழ முடியும். இல்லாட்டா மனுஷன் இந்த 24 மணி காலமும் இந்த வெயில் காலத்து வெயில் இருந்துன்னு வச்சுக்கோங்க, மனுஷன் உயிர் வாழ முடியாது. மனுஷன் உயிர் வாழ்வதற்கு காரணமாக சந்திரனுடைய கிரணம் தான் இருக்குது அப்படின்னு, அதனால் அமிர்த கிரணம் அப்படின்னு பெயர். அந்த மாதிரி பிராட்டியானவரும் அமிர்தத்தை கொடுக்குறாராம். விஸ்வோபஜீவியம் அமிர்தம் வச்சசா துகானாம். சந்திரன் அமிர்தத்தை பொழிகிறான், பிராட்டி தன் வாக்கிலே அமிர்தத்தை பொழிகிறார், திருப்பாவைங்கிற அமிர்தத்தை பொழிகிறார். இதுதான் நமக்கு சம்சாரத்திலிருந்து தாபத்தை தீர்த்து நமக்கு மோட்சம் கொடுக்கறது இல்லையா. அதனால் அந்த சந்திரன் கொடுக்குற அமிர்தம் இருக்கும் இல்லையோ, அது விஸ்வோபஜீவியம். அதாவது தேவலோகத்தில் ஒரு அமிர்தம் மாதிரி கிடையாது. தேவலோகத்தில் இருக்க அமிர்தம் தேவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், நமக்கெல்லாம் கிடைக்காது. ஆனால் சந்திரன் கொடுக்குற அமிர்தங்கிறது லோகத்தில் எல்லாருக்கும் மொத்த பேருக்கும் இங்கே கிடைக்கிறது இல்லையோ. அந்த மாதிரி பிராட்டியார் அருளி செய்த திருப்பாவை அப்படிங்கிறது கூட மொத்த பேருக்கும், யார் வேணும்னாலும் திருப்பாவை கற்றுக்கலாம், யார் வேணும்னாலும் திருப்பாவை சொல்லலாம், இதில் எந்த விதமான பாகுபாடும் கிடையாது அப்படின்னு இருக்கு இல்லையா. அதனால் விஸ்வோபஜீவியம் அமிர்தம் வச்சசா துகானாம். வேதத்துக்கு கூட அமிர்தம்னு பேர் உண்டு. சாகிஸ்ரீர் அமிர்தா சதாம் இருக்கு.
ஆனால் அது விஸ்வோபஜீவியம் அமிர்தம் கிடையாது, எல்லாருக்கும் ஏற்ற அமிர்தம் கிடையாது. ஆனால் திருப்பாவை அப்படி இருக்குது, அதை கொடுக்குறார். மூணாவது விஷயம் தாபச்சிதம், சந்திரன் தாபத்தை போக்கடிக்கிறான். நல்லா குளிர்ச்சியாக இருக்கான் இல்லையா, அதனால் தாபம் இருந்தால் அதெல்லாம் போகும் அப்படின்னு இருக்குது. இந்த ஆண்டாள் தேவி நாச்சியாரும் நம்முடைய சம்சார தாபத்தை எல்லாம் போக்கடிக்கிறார் அப்படின்னு இருக்கு. அதனால் மூணு விதத்தினாலையும் ஹிமருச்சேரிவ மூர்த்தி மன்யாம், சந்திரனா போலவே அவதாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நாச்சியார் சூடி கொடுத்த நாச்சியார் ஆண்டாளாக இங்கே அவதாரம் பண்ணியிருக்கார். அதனாலே சந்திரன் எப்படி லக்ஷ்மி தேவிக்கு சகோதரியோ அந்த மாதிரி இவரும் லக்ஷ்மி தேவிக்கு சகோதரியாக இருக்கார். சந்த பயோதி துஹிது சகஜாம் விதுஸ்துவாம், அதனால் சத்துக்களெல்லாம் பயோதி துஹிதுகு சகஜா அப்படின்னு சொல்கிறார். சமுத்திரத்தில் அவதாரம் பண்ணுவார் அப்படிங்கிற ரீதியில். அதனாலே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டான்னா, லக்ஷ்மி பிராட்டியார் மாதிரி பரம அனுகிரகம் பண்ணக்கூடியவர் அவருக்கு சகோதரியாக இருக்கிறபடினாலே, அதே சமயம் சந்திரன் எப்படி தாபங்களை எல்லாம் போக்கி அமிர்தத்தை பொழிந்து நம்மை வாழ வைக்கிறானோ அந்த மாதிரி திருப்பாவை அமிர்தத்தை பொழிந்து நம்முடைய தாபங்களை நீக்கி வையத்து வாழ்வீர்கள் நமக்கு ஒரு வாழ்வை கொடுத்தவர் சூடி கொடுத்த நாச்சியார் என்பது. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.